வணக்கம் அங்கிள்.
நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம்டா மாமா பையல.
ஆவண கொலைகளை தடுக்க வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்ட்டு தவெக சார்பில் இப்போ ஒரு மனு போட்டிருக்காங்க.
தாவேக்கா தாவேக்கானா
தமிழக வெற்றி கழகம். டிஎம்கேக்கு ரொம்ப பிடிச்ச பேர் சார். நிறைய வந்து அந்த பேர் தான் பயன்படுத்துகிறாங்க மினிஸ்டர்லாம். உங்களுக்கு தெரிலன்றீங்களே எப்படி சார்?
எப்படி எப்படி? இல்லை, எனக்கு தாவேக்கானா எனக்கு தாவுதுப்பா, எண்ணம் அங்கே போகுது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
சீமான் அவர்கள் வந்து முதல்வரை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் மீதான தாக்குதல் ரொம்ப அதிகமாகுது. அவர் போகிற இடத்துலலாம் வந்து விஜய் பற்றி தான் பேசுகிறாரு இப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையாக நான் கேட்குறேன்,
தம்பி, அது என்ன தெரியுமா, போய் பார்த்தாரா அவர் வரையில 2-3 சூட் கேஸை தள்ளிட்டு வந்தார். அதை பார்க்கலையா நீ? சிஎம் வீட்டில இருந்து. அப்படியா?
நீங்கள் தான் சொல்லணும்.
நான் பார்க்கலப்பா.
அப்படியான்ட்டு
இல்லை, ஊடகங்கள்லாம் சொல்கிறாங்களே, அதான் கேட்டேன்.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் காட்சிகள் வெளியாகலை.
வரல இல்லை. அப்புறம் என்ன மஸ்துக்குடா சொல்கிறீங்க?
மேபி அன்சீன் ஃபுட்டேஜாக வரும்னு நினைக்கிறேன்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன வேணும் சொல்லு. பாலாறு ஓடணுமா தேனாறு ஓடணுமா?
அது ஆல்ரெடி ஓட்டிட்டு தான் இருக்குது டாஸ்மார்க்கு.
இருக்குல்ல, அப்புறம் என்ன வேணும்?
டாஸ்மார்க் கடைகளை குறைப்போன்னீங்க, ஆனால் நிறைய போயிட்டு தான் இருக்குது.
குறைச்சிட்டோம்ல,
பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போன்னீங்க, அது குறைக்கலை.
குறைச்சிட்டோம்ல.
குறைக்கல, எங்கே குறைச்சிருங்க?
ஏன் குறைக்கல?
அதை தான் நானும் கேட்குறேன், ஏன் குறைக்கல?
நாங்கள் தான்
என்னப்பா அது பெரிய தொல்லை? காலம் வராதப்பா.
கூட்டத்தில் ஒரு கோட்டு இங்கிட்டுமா போட்டு ஒருத்தன் வந்திருக்கான், பைபிளை படிங்க.
தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
ஏண்டா பைபிளை படித்து எங்கடா போக போகிற? பைபிளை படிக்கிறது பூரா பைபிளில் இருக்க பூரா உண்மையா?
எட்டாவது அதிகாரத்தை ஏசு என்னடா சொல்லிருக்காரு?
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே.
செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டா செந்தமிழன் சீமான் ஆயிட முடியுமா? அவர் சைமன் சீமான் தானே.
தெரியல.
ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சில் போய் ஓதுவானுங்க, வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டியோட சண்டை போடுவாங்க. இது யார்? கிறிஸ்துவன்.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
பெரியார் சொல்கிறதை எல்லாமே எடுத்துக்கிறணும்னு எங்களால் இயலாது. பெரியார் சொன்ன
திமுகவினருடைய பிரதான ஒரு கொள்கை தலைவரே வந்து பெரியார் தானே
இல்லை இல்லை இல்லை.
காங்கிரஸ் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ். காங்கிரஸுக்கு இங்கே எத்தனை சதவீத வாக்கு இருக்குது?
சார். திமுக தனியாக நின்னா ஜெயிச்சிருமா சார்? கூட்டணி கட்சி.
தனியாக நின்றா ஜெயிக்க மாட்டோம்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchi naidu இணைஞ்சிருக்கார். வணக்கம் அங்கிள்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசினதா ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கிறிஸ்தவர்களுக்கு எதிராவா?
அவங்க அவமதிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு அப்படின்ட்டு, ஏன்னா அந்த கூட்டத்தில் இருந்தவங்களே வந்து பைபிளை ஒழுங்காக படிச்சுட்டு பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஐயோ, ஓ அப்படியா? எங்கள் மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பேச மாட்டார். அவர் கிறிஸ்தவர் தான்யா.
என்ன சார் தலைவர் இப்போ நீங்கள் மாப்பிள்ளன்றீங்க?
அவர் ஆமாம், அவர் என்னுடைய மாப்பிள்ளை, என் பொண்ணை கட்டியிருக்காரு, மாப்பிள்ளைங்கிறேன். என் என்னுடைய நண்பர்ரா.
சரி, அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் பைபிளை தான் படிக்க சொல்லுங்களேன், சொல்கிறாங்கல்ல மக்கள்.
அவருடைய பொண்ணை தான் கட்டியிருக்காரு. அவரே கேப்பா, அவரே கிறிஸ்தவர், அவர் சைமன்னு, அவருடைய தம்பி போதகர், அவர் சர்ச்சில் ஃபாதராக இருக்கார். ஸோ அவருக்கு போய் ஒரு கிறிஸ்துவரை போய் நான் பைபிளை படிக்கேன்னு சொல்கிறது தப்பு இல்லையா? அவங்க பைபிளை
செந்தமிழன் சீமான் அப்படின்ட்டு போகிற மேடைகள்லாம் முழங்குறாரு.
இங்கே கண்ணே, அவர் இங்கே பாரு, செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டா செந்தமிழன் சீமான் ஆயிட முடியுமா? அவர் சைமன் சீமான் தானே, சைமன் சீமான் அவ்வளோதான். அதனால் அவர் செந்தமிழன் வச்சுக்கிட்டா என்ன, இல்லை வேறு ஏதாவது தேன் தமிழன் அல்லது மலர் தமிழன், எந்த தமிழனாக இருந்தாலும் இருக்கட்டும். அவர் நல்லது சொல்கிறாரா, மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வர்றாரா, இல்லை தான் சுருட்டுறதுக்கு வர்றாரா, எடப்பாடி மாதிரி சுற்றிட்டு போயிடலான்னு பார்க்குறாரா, அதை சொல்லு.
இப்போது சீமான் அவர்கள் வந்து முதல்வரை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் மீதான தாக்குதல் ரொம்ப அதிகமாகுது. அவர் போகிற இடத்துலலாம் வந்து விஜய் பற்றி தான் பேசுகிறாரு இப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையாக நான் கேட்குறேன்.
தம்பி, அது என்ன தெரியுமா, போய் பார்த்தாரா? அவர் வரையில் 2-3 சூட் கேஸை தள்ளிட்டு வந்தார். அதை பார்க்கலையா நீ? கூட போனார்லப்பா.
இல்லை, எந்த ஊடகமும் காட்டலையே அது.
இல்லை, நம்ம இவர் கூட போனார்ல, நம்ம மாண்புமிகு சாட்டை துரைமுருகன் போனார்ல, அவர் கூட்டிகிட்டு போனவங்கெல்லாம் முக்குலத்தோராக தான் கூட்டிகிட்டு போனாராமே.
சாட்டை துரைமுருகனா? ம்,
அந்த குற்றச்சாட்டு வேற உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் வச்சுச்சு. ஏதோ சாட்டை துரைமுருகன் தான் ரெண்டு கையில் பின்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று தள்ளிக்கிட்டு பொண்ணு இழுத்துக்கிட்டு வந்தாருனாங்க சிஎம் வீட்டிலேருந்து. அப்படியா?
நீங்கள் தான் சொல்லணும் அப்படியான்ட்டு.
நான் பார்க்கலப்பா. இல்லை, ஊடகங்கள்லாம் சொல்கிறாங்களே, அதான் கேட்டேன்.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் காட்சிகள் வெளியாகலை.
வரல இல்லை. அப்புறம் என்ன மஸ்துக்குடா சொல்கிறீங்க?
மேபி அன்சீன் ஃபுட்டேஜாக வரும்னு நினைக்கிறேன்.
அவர் போய் சிஎம்மை பார்த்தாரு, அதனுக்குலேருந்து தான் அவர் இந்த மாதிரி விஜயை திட்டுறாரு வைக்கிறாருன்னு.
அன்சீன்.
விஜயை இதுக்கு முதல்ல அவர் சொல்லலையா? என்ன சொன்னார்? டேய், ஒன்று இந்த பக்கம் இரு, இல்லை அந்த பக்கம் இரு, ரோட்டில் நின்னா லாரி ஏறி செத்து போயிடுவானான்னு சொன்னார். இதுக்கு மேலே என்னடா மானங்கட்ட பசங்களா, என்னடா வேணும் உங்களுக்கு?
அதுக்கு முன்னாடி வந்து என் தம்பி அப்படின்னு கூட தான் சொன்னார்.
என் தம்பி அப்போ வந்து ஒன்று சேர்ந்து இருந்தோம் தம்பின்னு சொன்னார். எனக்கு திராவிடமும் தேசியமும் இரு கண்கள்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கப்புறம் தானே அவர் மாறினார். அதுக்காக தானே அந்த வார்த்தையை சொன்னார். ஐம்பெரும் தலைவர்கள் தான் என்னுடைய முன்னோடிகள், அவருடைய கொள்கை தான் என் கொள்கைன்னு சொன்னாரா? இன்னைக்கு வந்து எம்ஜிஆரையும் அண்ணாவையும் வச்சுக்கிட்டாரா? அண்ணா மாதிரி 67ம் இப்போ புரட்சி தலைவர் மாதிரி 77லையும் நாங்கள் அது மாதிரி நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோங்கிறதுக்கு தான் சிம்பாலிக்காக அதை வச்சுருக்கோன்னு சொன்னாரா?
சொன்னார்.
அப்படிப்பட்டவரை எப்படிடா அவர் திட்டாமல் இருப்பார்? என்னங்கடா நீங்கள்?
இல்லை, அவர் ஓட்டு போகுதுன்ற பயத்தில் பேசுகிறாரா அவரு?
அதாவது <laughs> சீமானுக்கா இங்கே பாரு கண்ணே, கண்ணே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
நான் 8% ஓட்டு வச்சிருக்காரு.
மனிதனாக பிறந்தால் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு இயல்பான குணம் ஒன்று இருக்குது. சீமானை பொறுத்த மட்டும் பயந்துக்கிட்டு பேசுகிறாருங்கிறத நான் ஏற்றுக்க முடியாது. அது வந்து பயமறியா இளங்கண்டு, அதனுக்கு பயமும் தெரியாது ஒன்றும் தெரியாது. சரியா? எங்கேயாவது முட்டி மோதி மண்டை உடஞ்சி வந்தாலும் பயம் தெரியாது.
புரிஞ்சுக்கோ. அதனால சீமா அந்த கேட்டகரி பயந்துருவார், அப்படி இப்படி அவரை மிரட்டலாம் வைக்கலாம். அவர் தான் பல முறை ஜெயிலுக்கு போயிருக்காரடா, ஆண்டு கணக்காக ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்காரடா. அதனால அவருக்கு அது ஒன்றும் புதுசு இல்லை, புரியுதா? அதனால் ஒரு மனுஷன் மனுஷனாக இருக்குன்னு தொட்டிக்கு தான் அது. இப்போ நீ ஏன் இருக்க, என்னை கேள்வி கேட்குற, ஏன் உனக்கே பிடிக்கலன்னு டக்குன்னு ஏறி வந்து என்னை அடிக்கலையா? அன்னைக்கு செஞ்சியில் கூட அவர் அடிக்க போனார், பாத்தியா? பாத்தியா?
மேலேருந்து கீழே வந்து சொந்த கட்சிக்காரரே அடிக்க போறாரு.
மேடையில் அவ்வளோ கூட்டத்தில் மேலேருந்து கீழே வந்து அடிக்க போனார்னா அந்த வீரமிக்க ஒரு
கட்சி தொண்டரை அடிக்கிறது வீரமா?
மரத்தமிழன் அவர். அந்த மரத்தமிழனை, அந்த மர ஜெபஸ்டீனை நீ இவ்வளோ தவறாக பேசலாமா? பேசலாமாப்பா? பைபிளை ஒழுங்காக படிக்கணும்னு அந்த நேற்றுக்கு நடந்த கூட்டத்தில் ஒரு கோட்டு கீட்டுமா போட்டு ஒருத்தன் வந்திருக்கான், பைபிளை படிங்க.
நான் தவறா பேச திமுக காரங்க தான் சார் பேசிட்டு இருக்காங்க.
ஏன்டா பைபிளை படித்து எங்கடா போக போகிற? பைபிளை படிக்கிறது பூரா பைபிளில் இருக்க பூரா உண்மையா?
அதுதான் ஒரு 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 மதத்தினுடைய ஒரு புனிதமான நூலை அவர் வந்து அவமானப்படுத்துறாரு தானே. பைபிளை படிச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு.
அதெல்லாம் அவர் இங்கே பாரு, அவர் பைபிள் படிக்கணும் படிக்கலை. இங்கே பாரு, ஒரு விஷயம் புரியுமா? ஒரு பழமொழி சொல்லுவானுங்க, விடிய விடிய கதை கேட்பானுங்க, விடிஞ்ச உடனே சீதைக்கு ராமே சித்தப்பம்பாங்க.
ரொம்ப பழைய ஸ்டோரி சார்.
பழைய பழைய தானே இது.
ம்.
அதே மாதிரி புதுசு ஒன்று சொல்கிறேன், கேட்குறியா? ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சில் போய் ஓதுவானுங்க, வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டியோட சண்டை போடுவாங்க. இது யார்?
ம்.
கிறித்துவன். புரிஞ்சதா?
அது எப்படி சார் நீங்கள் வந்து அவங்கள அப்படி சொல்ல முடியும்? எனக்கு ஒரு ஒரு அவங்க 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 மதத்தை பற்றி அவங்களுடைய வழிபாடுகளை பற்றி தவறாக சொல்லக்கூடாது சார்.
என்ன அப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொரு வீட்லேயும் போய் பாரு, ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க வழிபாடை தவறாக சொல்ல, கேட்டு கதை கேட்கறது வாசிக்கிறது எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதுபடி நடக்கணும்னு இயலுமா?
மற்ற மதத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலையா சார்?
இங்கே பாரு,
அது கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல சார் அது.
கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இங்கே பாரு, இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் முகமதியர்களாக இருந்தாலும் எழுதி வச்ச ஏட்டை வச்சு படிச்சுட்டு அதுபடி வாழ்க்கையை அமைச்சுக்கணுங்கிறது முடியாது.
ஆ.
புரிஞ்சதா? ஒரு பழமொழி சொல்வானுங்க, வள்ளுவருடைய மனைவி தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கும்போது வள்ளுவர் கூப்பிட்டாருன்ட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு, அந்த தண்ணி அப்படியே நின்றுச்சுன்னு கதை விடுவாங்க. பார்த்துருக்கியா? வாளியில் தண்ணி நிற்கிது, கூப்பிட்டாரு, அந்த தண்ணியோடு விட்டுட்டு ஓடிச்சா தண்ணி அப்படியே நின்றுச்சான். என்னங்கடா அது கிராஃபிக்ஸா? இதெல்லாம் நம்ப முடியுமாப்பா?
அது ஒரு புராண கதைகள் சார் அதெல்லாம்.
புராண அதை தான் புராண கதை நீயே சொல்லிட்டே இல்லைம்மா, அதுதான் கதைகள் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எல்லாம் மனிதன் ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக கதைகள். ராமனை பற்றியும் கிருஷ்ணனை பற்றியும் விநாயகரை பற்றியும் முருகனை பற்றியும் எல்லா தெய்வங்களை பற்றியும் மனிதன் ஒழுக்கமாக நீதி நெறி தவறாமல் வாழணுங்கிறதுக்காக ஒரு பய உணர்வுக்காகத்தான் கால் கையில் அருவாளை கொடுத்துருப்பான், வேல் கம்பை கொடுத்துருப்பான், பராசக்தி கையில், முருகன் கையில் வேல் கொடுத்துருக்கான்னா மக்களை வந்து தவறு பண்ணுறவங்கள அவர் குத்திடுவார் அப்படின்னு ஒரு பயம் இருக்கிறது தான். அது பயந்து வாழணும். அது அந்த நூற்றாண்டில் இருந்தானுங்க, எப்போ 2ஆம் 3ஆம் நூற்றாண்டில். ஆனால் இன்றைக்கி மனுஷனுக்கு பயம் இல்லை.
ஒன்றை நான் ஏமாற்றணும், என்னை நீ ஏமாற்றணும், உன்கிட்ட இருக்கிறத நான் பறிக்கணும். இப்படி ஒரு சூழல் உருவாயிடுச்சு. அது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் பூரா. இன்றைக்கி அப்படி இல்லைன்னா மோடிங்க பார்த்தா இன்றைக்கி 50% வரியை போட்டு இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட 7000 கோடி அதுக்குள்ளே லாஸ் ஆகிடுச்சு திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன் கம்பெனி ஓனர்களுக்கெல்லாம். இப்போ லே ஆஃப் கொடுத்துட்டான், மொத்தத்தில் வேலையை விட்டுடுவான். கிட்டத்தட்ட எப்படி போனாலும் 10 லட்சம் பேர் வேலை இல்லாமல் ரோட்டுக்கு வர போகிறான். சரியா? இதுக்கு இந்த ஒன்றிய அரசு உடனடியாக ஏதாவது செய்யணும்னு சிஎம் கரடியாக கத்திக்கிட்டு தான் இருக்கார். என்ன நடவடிக்கை எடுக்க போகிறான்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலையில் ஸ்பெஷல் நியூஸ் என்ன தெரியுமா? துருக்கியுடைய விமானம் நம்ம நாட்டில் வந்து 7 இடத்துலையோ 12 இடத்துலையோ ஃப்ளைட்டு வந்து இறங்கி ஏற்றிக்கிட்டு போகுமா. இங்கேருந்து அங்கேருந்து சரக்குகளை இங்கே இறக்கிட்டு இங்கே இருக்க சரக்கை ஏற்றிக்கிட்டு ஆட்களை எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போவோம் ஃப்ளைட்டு சர்வீஸு. அதை பூராத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டார். காரணம் என்னென்னா, அவன் வந்து பாகிஸ்தானுக்கு போன இதை சப்போர்ட் பண்ணானா, அதனால் அதை நிப்பாட்டி விட்டார். இதனால் நமக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் அவனுக்கு பாதிப்பு, துருக்கி நாட்டுக்கு பாதிப்பு. அது மாதிரி இப்போ அவனுக்கு பாதிப்பு இல்லை, நம்ம இது பண்ணதுக்கு 50% வட்டி இது போட்டதுக்கு, டேக்ஸ் போட்டதுக்கு நமக்கு தான் பாதிப்பு. நம்ம பொருளை அங்கே விற்க முடியலை. சரியா?
அதுக்கான முயற்சிகள் வந்து மத்திய அரசு மேற்கொண்டுட்டு இருக்காங்க சார்.
அதை மத்திய கண்ணு பேச்சுவார்த்தை இங்கே பாரு கண்ணு, டே அவன் பார்த்துப்பானா ஏன்டா அவன் பார்த்துக்குவானா எனக்கு பார்த்துக்குவான்?
பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதை அவங்க பார்த்துப்பாங்க சார். நம்ம உள்நாட்டு அரசியலுக்கு வருவோம் சார். இங்கே வருவோம், அதுக்குள்ளே சார் வெளிநாட்டு அரசியலுக்கு பாருங்க. இங்கேயே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் பல இருக்குது சார்.
என்னப்பா
இங்கேயே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் பல இருக்குது சார்.
பல இருக்கா சொல்லு, இப்போ ஒவ்வொன்றா தீர்த்துருவோம்.
அதை மோடியோ அமித்ஷாவோ அவங்க பார்த்துப்பாங்க சார்.
நான் தான் டேய் நான் தான் வந்து சீஃப் மினிஸ்டரு.
இன்னைக்கு வந்து
என்ன உனக்கு என்ன வேணும் சொல்லு? பாலாறு ஓடணுமா தேனாறு ஓடணுமா?
அது ஆல்ரெடி ஓட்டிட்டு தான் இருக்குது டாஸ்மார்க்கில்.
இருக்குல்ல, அப்புறம் என்ன வேணும்?
ஆமாம் ஆமாம், டாஸ்மார்க் கடைகளை குறைப்போன்னீங்க, ஆனால் நிறைய போயிட்டு தான் இருக்குது.
குறைச்சிட்டோம்ல,
பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போன்னீங்க, அது குறைக்கலை.
குறைச்சிட்டோம்ல.
குறைக்கல, எங்கே குறைச்சிருக்கீங்க?
ஏன் குறைக்கல?
அதை தான் நானும் கேட்குறேன், ஏன் குறைக்கல?
நாங்கள் தான் இது 2 ரூபா 3 ரூபா 4 ரூபா, பெட்ரோலுக்கு 4 ரூபாயும் டீசலுக்கு 2 ரூபாயும் குறைச்சி 5 ரூபா குறைச்சோம்ல.
5 ரூபா
அப்புறம் குறைச்சிட்டோம்ப்பா, 5 ரூபா குறைச்சோம்ல.
குறைக்கிறேன்னு சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சிருக்கீங்க? 5 ரூபா குறைச்சிருக்கீங்க.
குறைச்ச பின்னாடி அவன் ஒன்றிய அரசு காலால் வரியை கூட்டிட்டான். காலால் வரி போகிறது ஒன்றிய அரசு. ஒரு மானக்கேடான செயல் என்ன தெரியுமா? நமக்கு வந்து கொடுக்குற பெட்ரோலுடைய இது ஒரு பேரல், கச்சா எண்ணெயினுடைய பேரல் வெறும் $40 கொடுக்குறான், 200 லிட்ரு. அதை சுத்தப்படுத்தி எல்லாம் பண்ணோம்னா நமக்கு ஒரு லிட்டர் வந்து 35 ரூபாயிலிருந்து 38 ரூபாய்க்குள்ளே தான் அடக்கமாகும். அடக்கம் அவ்வளோதான் ஆகும், என்ன டேக்ஸ் போட்டாலுமே. ஆனால் அதை என்ன பண்ணுறான், நமக்கு வந்து அரசுனுடைய நிறுவனங்கள் இந்தியன் ஆயில் இருக்குது, பாரத் பெட்ரோலியம் இருக்குது, இது ரெண்டும் அரசுடையது. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், அதானி அம்பானி இவங்க பெட்ரோல் பங்குக்கு தான் அவங்க நேரடியாக அங்கே கொள்முதல் பண்ணுறான். நம்ம கொள்முதல் பண்ணுறது 5% செல்லும், அவன் கொள்முதல் பண்ணுறது 35%. அந்த கடுப்பில் தான் இப்போ ட்ரம்ப்பு நம்மளை ராவிக்கிட்டு இருக்கான்.
சரி, இப்போ இந்த ஆவண கொலைகளை தடுக்க வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்ட்டு தவெக சார்பில் இப்போ ஒரு மனு போட்டிருக்காங்க.
தாவேக்கா, தாவேக்கானா
தமிழக வெற்றி கழகம் டிஎம்கேக்கு ரொம்ப பிடிச்ச பேர் சார். நிறைய வந்து அந்த பேர் தான் பயன்படுத்துகிறாங்க மினிஸ்டர்லாம். உங்களுக்கு தெரிலன்றீங்களே எப்படி சார்?
எப்படி எப்படி? இல்லை, எனக்கு தாவேக்கானா எனக்கு தாவுதுப்பா எண்ணம் அங்கே போகுது, விமானத்தில் போகுது, விமானத்தில் ஜெட் வேகத்தில் விமானத்தில் போகுது.
எங்கே சார்? அதான் திமுகவினருடைய ஒரு இதுவே அப்படிதானே சார்?
அப்படியா?
நடிகைகள் பற்றி அப்படிதானா?
ஆ டேய், நாங்கள் என்னடா சொன்னோம்?
இல்லை அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஆ,
நாங்கள் எங்கள் தலைவர் சொன்னார், எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் சொன்னார்.
கொடி கலர் கூட அந்த மாதிரி இருக்குது சார், துண்டு கலர் கூட.
எது இது என்னோடதுப்பா, என்னதை காப்பி அடிச்சிட்டான்ப்பா. நான் 1964லேருந்து இந்த துண்டை வச்சிட்ருக்கோம்ப்பா, இந்த டவலு, இந்த கட்சி கொடி இதெல்லாம் எங்கே வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து கர்நாடகா இதை இது பண்ணிக்கிட்டான். ஸோ நீங்கள் ஸ்டேட் லெவலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தமிழ்நாட்டில், அவங்க கர்நாடகாவுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சு. அதனால் என்னதை தான் காப்பி அடித்து நிறைய பேர் இங்கே தமிழ்நாட்டில் வச்சிட்ருக்கானுங்களே தவிர நான் யாரையும் காப்பி அடிக்கலை.
இப்போது நீங்கள் பெரியாருடைய கொள்கையை திமுக ஃபாலோ பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பெரியாருடைய மெயின் கொள்கையே வந்து சாதி ஒழிப்பு தான். உங்கள் பேரே வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம்
அதை உங்கள் கட்சியும் நீங்கள் திமுக கூட இணைச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அப்போ திமுக பெரியாருடைய கொள்கை எங்கே ஃபாலோ பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை?
கண்ணை ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, பெரியார் சொல்கிறத எல்லாமே எடுத்துக்கிறணும்னு எங்களால் இயலாது. பெரியார் சொன்ன
திமுகவினருடைய பிரதான ஒரு கொள்கை தலைவரே வந்து பெரியார் தானே சார். அவருடைய கொள்கையை நாங்கள் ஏன் ஏற்றுக்கணுன்ற கேட்குற கேள்வி எப்படி?
கண்ணே இங்கே பாரு, நான் எனக்கு இண்டிவிஜுவலுக்கு தான் சொல்கிறேன், கட்சிக்கு சொல்லலை.
நீங்கள் திமுக சார்பில் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க.
நான் திமுக சார்பில் பேசினாலும், நான் திமுக காரனாக இருந்தாலும் என்ன சில கொள்கையில் எனக்குன்னு பரிமாண வளர்ச்சி இருக்குது. என்னுடைய மூல அறிவுக்கு எட்டின மாதிரி நான் என்னுடைய மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
உங்கள் மக்கள்னா
எங்கள் மக்கள்னா தமிழக மக்களுக்கு, சரியா?
தமிழக மக்களுக்கு, உங்கள் ஜாதி சார்ந்த இவங்களுக்கு கிடையாது.
தமிழக மக்களுக்கு சேவை செய்யுது, அதை எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம் தானே. டேய், ஆனால் அப்புறம் அடங்காதா?
அது எப்படி அடக்கும்? எப்படி உங்க அதான் உங்கள் ஜாதிக்காரங்களுக்கா இல்லை?
அடக்கணும், அடங்காதுன்னா அடக்கிடுவோம். டேய், அடங்காதுன்னா அடக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்ல இல்லையா, ஒரு ஒரு என்னமோ சொன்னோம், எள்ளுக்குள் 7 கடலை அடக்குனானா, ஒரு எள்ளுக்குள்ளே 7 கடலை அடக்குனானா, அது ஒரு கதை. அதையும் கும்பிட்றீங்க சொல்கிறீங்க. அப்புறம் என்ன இதை சொன்னா
அதான் கதைன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் அது என்னது பேசிக்கிட்டு?
அப்புறம் என்ன?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்டேன், தவெக சார்பில் ஒரு மனு போட்டிருக்காங்க.
ம் சரி.
அதை வந்து ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், ஆணவ கொலைகளை தடுக்கிறோம் அப்படின்னு வந்து திமுக பல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு மனு போட்டிருக்காங்க, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் மனு எங்கே போட்டிருக்காங்க?
உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க.
உச்ச நீதிமன்றத்திலையா?
தவெக சார்பில் ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செஞ்சுருக்காரு.
ஏப்பா, இங்கே மொதல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போடணும், அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் போடணும். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு விட்டாச்சுன்னா ஹைகோர்ட்டில் சரியாக தீர்ப்பு வரலைன்னா அப்பீல் போகலாம். அந்த அப்பீலை விட்டுட்டு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போகலாம், அதில் அப்பீல் போகலாம். எடுத்த உடனே சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸுக்கு போக முடியுமான்னு தெரியல. ஆனால் தள்ளுபடி ஆகிரும் பெட்டிஷன், கவலைப்படாத.
அது நல்ல நல்ல விஷயம் தானே சார். அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு காசுக்காக தானே போட்டிருக்காங்க.
என்ன
இந்த மாதிரி ஆவண கொலைகளுக்கு எதிராக வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்ட்டு வந்து.
என்ன போட்டிருக்காங்க? ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் ஏற்கனவே இருக்கிற சட்டத்திலேயே அதில் எல்லா சரத்துமே இருக்குது. இதுக்குன்னு தமிழ்நாடு அரசு புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டாம், ஒன்றிய அரசை கொண்டுட்டு வர சொல்லு.
உங்கள் கூட்டணியில் இருக்க திருமாவளவனே இதை சொல்லியிருக்காரு சார்.
திருமாவளவன் சொன்னாலும் சரி, தொல் திருமாவளவன் சொன்னாலும் சரி,
உங்கள் கூட்டணியில் பிரதானமாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
கண்ணே நான் சொன்னதை இல்லைன்னு சொல்லலப்பா. அவங்க என்ன சொன்னாலும் எங்கள் முதல்வர் என்ன சொன்னார், ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சட்ட முன்வடிவங்கள் போதுமானது, இதுக்குன்னு தனி சட்டம் இயற்ற வேண்டியது இல்லைன்னு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப எல்லாரும் கூவுனதையே கூவிட்டு இருக்கீங்க. கோழி கூவுனா வேண்டா, கோழி கூவி என்னைக்காவது விடியுமாடா? சேவல் கூவுனா தாண்டா விடியும்.
இப்போ கச்சத்தீவை பற்றி விஜய் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார் மாநாட்டில். அதுக்கு வந்து இலங்கை இருக்க மினிஸ்டர் பதில் சொல்லியிருந்தார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே கோழி கூவனா இதுவாகுமா அப்படின்ட்டு, அவருக்கான அந்த பதில் தான் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க.
என்னன்னு
கச்சத்தீவை வந்து கொடுக்க மாட்டோம், அது எங்களுக்கு சொந்தமானது அப்படின்ட்டு இலங்கை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
டி, கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தம்னு இன்னைக்கு நாளைக்கு இல்லை, நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்தே அவன் கிளைம் பண்ணான்ப்பா. அவன் கிளைம் பண்ணி கச்சத்தீவு எங்களுடையது, எங்களுக்கு அதை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, விஜய் அவர்கள் பேசி யார் கேட்க போய் யார் பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுக்காக நான் சொன்னேன் அந்த ஒரு விஷயத்த.
ஏய் இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இல்லைப்பா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இலங்கையில் சரிபாதி நாட்டை வந்து சென்னை மாகாணத்தோடு தான் அட்டாச்சாக இருந்தது. சென்னை மாகாணத்தினுடைய கவர்னர் தான் அதுக்கும் கவர்னராக இருந்தார், ஒரு பாதி. சரியா? அந்த பாதி அப்புறம் வந்து நாடு சுதந்திரம் அடையும் போது இதை கொண்டுட்டு போய் இலங்கையோட அட்டாச் பண்ணிட்டாங்க. சரியா? அதுக்கு முன்னாடி எல்லாம் தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் சென்னை கவர்னர் தான் அதை பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தார். சரிங்களா? அதனால் ஹிஸ்ட்ரியெல்லாம் இருக்குடா செல்லம்.
சார்
நீங்கள் தயவு செஞ்சு எல்லாம் கச்சத்தீவு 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 கச்சத்தீவு,
சார் கச்சத்தீவு பிரச்சனைக்குள்ளேயே நான் போகல சார். நீங்கள் சொன்னீங்களே யாருக்கு கேட்கும், அதுக்கான ஒரு பதில் தான் நான் சொன்னேன்.
அப்புறம் அதை இன்னொரு இங்கே பாரு, இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த கச்சத்தீவுன்னு சொன்னோடனே நெய்தல் படை வைத்திருப்பேன், என்னுடைய நெய்தல் படை கையில் அவர்களே பாம்புகளை வீசி அந்த கச்சத்தீவை மீட்டுவார்கள், அவர்கள் தோணியில் கள்ள தோணியில் ஏறி போவார்கள், அப்படி இப்படின்னு சொல்லி கதை விட்டார் தெரியுமா ஒருத்தர்?
நான்
தெரியுமா உனக்கு அவரை?
சொல்லுங்கள் யாருன்ட்டு.
யா நீயே சொல்லு. நெய்தல் படை இவர் வச்சுக்குவாராம், ஒன்றிய அரசு வேடிக்கை பார்க்குமா, மாநில அரசு வேடிக்கை பார்க்குமா?
நீங்கள் தான் சொன்னீங்க வீரர் அப்படின்ட்டு. வீரர்ன்ட்டு நீங்கள் தானே சொன்னீங்க.
என்ன
அதனால தான் அவர் வீரத்தை அங்கே காட்டுறாரு போல.
தம்பி இங்கே பாரு கண்ணு, இதெல்லாம் ஏட்டு சொரக்கா கறிக்கு ஆகாது கண்ணு. வாயில் பேசுகிறதெல்லாம் சட்ட வடிவங்கள் கொண்டு வர இயலாது. சட்டமாக இதை கொண்டுட்டு வரலான்னா ஏறக்குறைய 3 ஆண்டு காலமாக இதை எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதை அதில் ஏதோ சிக்கல் இருக்க போய் தான் முதலமைச்சர் அதை இல்லைன்னா அவருக்கு என்ன இருக்குது? ஒரு சட்டம் ஏற்றதில் என்னப்பா இருக்க போகுது? ஒரு பெரிய விஷயமே இல்லைப்பா. அதில் ஏதோ தேவை இருக்குது, அதனால தான் அதை கொண்டு வரல. அதை பெரிய இஷ்யூவாக பேசுகிறாங்க, புரியுதா? என்ன ஒரு இப்போது சாதாரண சட்டம் தானே. இப்போ ஒன்றிய அரசு சட்டம் மாற்றிடுச்சு தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாதா?
இது எந்த சட்டம் சார்? எந்த சட்டம் சார்?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றிய அரசு வந்து இப்போ முன்னையெல்லாம் வந்து நம்ம சாதாரண இங்கே எஃப்ஐஆர் போடுவோம்ல, அதை பற்றி நிறைய மாற்றி அமைச்சிட்டாங்க. இங்கே இருந்த வழக்கறிஞர்கள்லாம் உண்ணாவிரதம் இருந்து போராட்டங்கள்லாம் பண்ணி பார்த்தாங்க, இயலாது போயிடுச்சு. இப்போ புதுசாக கொண்டுட்டு வந்தால் அந்த சட்டத்தின்படி தான் இப்போ எஃப்ஐஆரோ சார்ஜ் ஷீட்டோ போடுறோமே தவிர பழையது போயிடுச்சு இப்போ. சரியா? செக்ஷன்லாம் புது செக்ஷன்ப்பா. முன்னையெல்லாம் 75ம்பாங்க, ஒரு பல இதுகள் இருக்கும். இப்போ அந்த 307 301 அப்படின்னு செக்ஷன்லாம் மாறி போச்சு. இப்போ வெவ்வேறு இது போட்டு ஒன்றிய அரசு புதுசாக பார்லிமெண்ட்லேயே சட்டம் நிறைவேற்றி கொடுத்துட்டான். அதுதான் நடக்குது இப்போ நடைமுறை. அவன் தான் ஏற்றணும். சட்ட முன்வடிவம் கொண்டு வர்றது எல்லாமே ஒன்றிய அரசு பார்லிமெண்ட்டில் தீர்மானங்கள் போட்டு அவன் தான் கொண்டு வரணும். நம்ம கொண்டு வர இயலாது. இது தெரியாமலே அதை மாற்று இதை மாற்று அதை மாற்று இதை மாற்றுனா நாங்கள் என்னத்தை வேட்டியை தான் மாற்றணும், வேறு என்ன மாற்றுறது?
2026 தேர்தலில் வந்து திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக நிலைக்குமா சார்? ஏன்னா ஒரு பக்கம் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் தேமுதிக பாமக இவங்க ரெண்டு பேரும் எந்த அணியில் போக போகிறாங்கன்றதே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இந்த நிலையில் இந்த தேர்தல் எப்படி இருக்கும் திமுகவுக்கு?
தம்பி, பாமகவும் எங்கள் கூட இல்லை.
பாமக திமுக தொட்டுருங்க சார், அவங்க தனி. காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு தவெகவோட.
யார்கிட்ட? தவெக. சரி சரி,
தமிழக வெற்றி கழகம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
தவெக தான் ட்ரை பண்ணுச்சு, புரிஞ்சுக்கோ. தவெக ட்ரை பண்ணுச்சுன்னு ஆதவ் அர்ஜுன் மூலியமாக முயற்சி பண்ணி போய் இவரை பார்த்து பேசுனாங்கன்னு கேள்விப்பட்டோம் ராகுல் காந்தியோட. அவர் ராகுல் வந்து உடனே சிஎம் கிட்ட சொல்லியிருக்கார், நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புதல்வர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவங்க கேட்டாங்க என்ன செய்யலான்னு கேட்டிருக்காரு. அவர் வந்தால் கூப்பிட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு இவர் அப்படி தான் பேசியிருக்காரு.
திமுக கூட்டணிக்கு விஜய் வருவாரா?
காங்கிரஸ் கூட
காங்கிரஸ் திமுகவோட என்ன சார் இருக்கு?
அது அவங்களோட போனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா தங்கம், அது எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் செல்லம்.
காங்கிரஸா
காங்கிரஸ் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ். காங்கிரஸுக்கு இங்கே எத்தனை சதவீத வாக்கு இருக்குது?
சார்? திமுக தனியா நின்னா ஜெயிச்சிருமா சார்? கூட்டணி கட்சிகள் இப்படி கூட்டணி கட்சிகள் வந்து உதாசீனமா சொல்றீங்களே,
தனியாக நின்றா ஜெயிக்க மாட்டோம். தனியாக நின்றா ஜெயிப்போமா ஜெயிக்கலையாங்கிற பிரச்சனை இல்லை தம்பி.
இது வரைக்கும் வரலாற்றை ஜெயிச்சதே இல்லை. கூட்டணி இல்லாம திமுக வரலாற்றை ஜெயிச்சதே கிடையாது.
இந்த பாரு, நான் சொல்கிறத நீ நல்லா புரிஞ்சுக்கோ. நாங்கள் அந்த விஷப்பரீட்சைக்கு நாங்கள் சீமான் இல்லை, நாங்கள் தோத்துட்டு தோல்வியை ஒப்புக்கொண்டுட்டு போய் உட்கார்றதுக்கு, புரியுதா?
இல்லை, மற்ற அரசியல் கட்சிகள் அதிகாரத்துக்காக வந்து போராடுவாங்க. சீமான் அவர்கள் ஆடு மாடு மரம் இதுக்காக போராடுறாரு அவரு.
டேய், அவர் மனித நேயத்துக்காக பாடுபடுறாரு, அவரை குறை சொல்லாத.
கரெக்டு தான் சார். பட் நீங்கள் அரசியல் கட்சி தொடங்க எல்லாமே அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்றது தான் உடைய பிரதான எண்ணமாக இருக்கும்.
அவர் மாடு மேய்க்க போறேங்கிறார், உனக்கு என்னடா கஷ்டமாக இருக்குது? அவர் மாடு மேய்ச்சிட்டு வரட்டுமே.
அது அரசு தொழில் ஆக்குறேன்னாரு தானே சார் சொன்னார்.
அவர் மாடு மேய்க்க போகிறாரு, மரம் வெட்ட போகிறாரு, இல்லை மரம் வளர்க்க போகிறாரு.
மருத்துவங்களோட பேசுகிறாரு அப்படிலாம் சொல்லிட்டு
அவர் என்ன பண்ணால் என்ன? இல்லை வேறு யாரு கூடயே பெங்களூர்காரவங்ககிட்டலாம் பேசினா கூட நமக்கு என்ன? அவர் பெங்களூர்காரவங்கள்ட்ட பேசினார்ல, பேசி எங்களுக்கு தண்ணி விடணும்னு கேட்டார்ல, அந்த ஆள் படத்தெல்லாம் வச்சு செருப்பால் அடித்தார்ல, எல்லாம் பண்ணார்ல, அவ்வளோதான் விடு. அதை போய் பெருசு இஷ்யூவாக பேசிட்டு அவர் தான் மனிதனுக்காகனு ஒரு அரசியலை அவர் தான் முன்னெடுக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறதாக உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் கதை கட்டுறீங்க. அவர் மக்களுக்காகவா தனக்காக பேசுகிறாருன்னா யாருக்கு தெரியும்?
இயற்கைக்கான அரசியலை பேசுகிறார் சார் அவர்.
ஓ, இயற்கை, சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆடு மாடு செடி கொடி மரம் இப்படிலாம் வந்து
ஆ, அதை பெருமைப்பட வேண்டிய விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான் சார். இயற்கை சார்ந்த விஷயங்கள் பேசுறது நல்ல விஷயம் தான் சார்.
ஆ, சரி சரி சரி. ஆகையினால ராகுல் காந்தி கூட காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டணிக்கு தவெகவும் ராகுல் காந்தியும் கேப்டன் கட்சியும் ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைச்சா நமஸ்காரம், அவ்வளோதான். வேற என்ன?
ரொம்ப நன்றி சார், பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போது லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஷின் சார்.
கேளு.
நிவேதா பெத்துராஜ் அவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க ஒரு நடிகை.
நிவேதா பெத்துராஜா? நிவேதா பெத்துராஜ்னு ஒரு நடிகையா?
ஆமாம். அவங்க வந்து ஒரு சார் உதயநிதி அவர்களுடைய ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க.
எந்த படத்தில் நடிச்சிருக்கு? எந்த உதயநிதி படத்துலையா?
உதயநிதி தெரியும்ல சார்?
தெரியும். அவர் எத்தனை படம்?
அவரு தெரியும்.
மொத்தமே 4 படமா 5 படம் தானே நடித்தார் அவர். நிறைய படம் நடிச்சிருக்காரா?
சரவணன் இருக்க பயமே அப்படின்ட்டு ஒரு படம்.
சரி, அந்த சரவணன் இருக்க பயமே படத்தில் அந்த பொண்ணாக நடிச்சிருக்கு. இந்த பொண்ணு இல்லை, இந்த எங்கள் வீட்டில் இருக்குமே அந்த பொண்ணு, திரிசா.
யார்?
திரிசா திரிசா இல்லைடா, திரிசா இல்லைடா, இந்த கீர்த்தி சுரேஷ் இல்லைடா, இன்னொரு பொண்ணுடா, அந்த நயன்தாரா.
த்ரிஷா உதயநிதி கூட நடிக்கவே இல்லையே. கீர்த்தி சுரேஷ்,
நயன்தாரா. ம்.
நயன்தாரா அது வேற சார், அது வேற.
ஆ, அந்த படத்து பேர் என்ன?
அது நண்பேண்டாவும் இது கதிர்வேலன் காதல் 2 படத்தில் நடிச்சிருப்பாங்க நயன்தாரா கூட.
ஓஹோ ஓஹோ,
இல்லை அந்த ஒரு அவங்க வந்து தன்னுடைய காதலரை அறிமுகப்படுத்தி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க.
சரி,
கீழே எல்லாமே சின்னவர் சின்னவர்னு கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அது என்ன?
நான் பார்க்கலையேப்பா.
இல்லை பொதுவாக கேட்குறேன் சார். அந்த மாதிரி ஒரு இது போயிருந்துச்சி.
பொது
அது உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா
கண்ணே, இப்போ நான் யாருக்கும் போய் லைட்டு பிடிக்கல, சரியா? நான் விளக்கு பிடிக்கல. அதனால் விஜய்க்கும் பிடிக்கல, உதயநிதிக்கும் பிடிக்கல.
சார்? இப்போ நான் உதயநிதி பற்றினே சொல்லலை சார். சின்னவர்னு அப்படின்னு தானே சார் சொன்னேன். நீங்கள் ஏன் சார் விஜய்க்கு போகிறீங்க அதுக்குள்ளே?
நீ தான் சின்னவர்னா எங்களுக்கு அவர் தானேப்பா. எங்களுக்கு சின்னவர்னா உதயநிதி தான்.
அப்போ அதுதானான்னு கேட்குறேன். அவர் தானான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கேட்குறேன்.
எங்களுக்கு அப்படியெல்லாம் வேண்டியதில்லை. ஏடா, பொம்பளை பிள்ளை இருக்கா இல்லைன்னா நல்லா பேசி விட்டுருவேன். என்ன பண்ணுவேன்? எனக்கு அதை கல் எங்கள் ஆத்தா வர்ற நான் வர்றேன் வாக்கப்பட எங்கள் ஆத்தா வர்ற தாலாட்டான்னு சொல்லிகிட்டு இருக்குந்தா காலத்தில் போய் நீ என்னமோ பெத்துராஜுக்கு கீழே பேரை போட்டாங்க, சின்னவர்னு போட்டாங்க. கருமண்டா. ஓ, அவங்களுக்கு தான் ட்ரோல் பண்ணுறதுக்கு கிடைக்கலன்னா நீ ஏன் ட்ரோல் பண்ண போறியா? இதை வச்சு பண்ணிக்கோ.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி கண்ணு, வணக்கம்.